அடுத்து வாழ்த்துரை வழங்குபவர் சைதை ஜே என்று அறியப்படுகின்ற தோழர் சைதை ஜெயராஜ். இந்த ஊரை சைதாப்பேட்டையில் நடக்கிற இந்த நிகழ்ச்சியில சைதை ஜே இல்லாம எப்படி? இந்த ஊர்க்காரர், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் மூத்த தோழர், இப்போது மாநில பொருளாளர், சிறந்த எழுத்தாளர். அவர்களை இப்போது வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன்.
அருள் பற்றி பேசுறதுக்கு எனக்கு முன்னாடி ஹேமாவதி தோழர் அவங்க மனைவி பேசினாங்க. ஒரு சரியான பொருத்தமாக எனக்கு தெரிஞ்சது. எனக்கு திருமணமாகி முதல் விருந்து வந்து தோழர் உத்தண்டராமன் வீட்டில் வச்சாங்க. அடுத்தது அருள் வீட்டில் வச்சாங்க, அருளும் அவங்களுடைய மனைவியும். அப்போ வந்து சைக்கிளில் நாங்கள் போவோம். அப்போ வந்து ரஜினியோட அந்த பால்கார படம் வந்திருந்த டைம், அண்ணாமலை வந்திருந்த டைமு, எங்களை பார்த்து ஒரு பாட்டு பாடினாப்புல, அண்ணாமலை சைக்கிள் அப்படின்னு சொல்லி. ஒரு மிகச்சிறந்த கவிஞர் அருள் அப்படின்னு சொல்லி எனக்கு முன்னால் அந்த வாழ்த்துறை வழங்கி அதை கேட்கும்போது எனக்கு ஒரு ரொம்ப ஒரு கூச்சமா மெய்சிலிர்ப்பா இருந்துச்சு. ஏன்னா நான் அருளை வந்து அப்படி பார்த்ததே கிடையாது எப்பவுமே. அருளும் நானும் வந்து வாடா போடா அப்படிதான் பேசிப்போம். அவர் ஒரு பெரிய கவிஞர் அப்படின்னு எனக்கு தெரியாது, நான் வந்து மாநில பொருளாளர் அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியாது. அப்படியான ஒரு நெருக்கமாக வாழ்ந்துட்டு இருந்த நாங்கள். தாமியசாவில் வந்து சென்னையில தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய ஆஸ்தான எங்களுடைய தலைவர் வந்து தோழர் செந்தில்நாதன். அவரு இந்த நிகழ்வை நடத்துறது ரொம்ப சிறப்பு. தோழர் செந்தில்நாதனை தொடர்ந்து தோழர் பிரளயன் வந்து சென்னை மாவட்டம் ரெண்டா பிரிஞ்சுது. அப்போ பிரளயன் வந்து தென் சென்னையினுடைய செயலாளராக இருந்தாரு. நானும் அருள்லாம் செயற்குழுல இருந்தோம். நாங்கள் அப்பதான் ஒன்னா இணைந்து வேலை செஞ்சிட்டு இருந்தோம். அப்போ அதுல ரொம்ப நெருக்கமானது கலையரவு. 92 டிசம்பர்ல நடந்த கலையரவை ஒட்டி நாங்க ரொம்ப நெருக்கமா நிறைய வேலைகள் செஞ்சோம். ஒரு ரொம்ப குடும்ப ரீதியான ஒரு நண்பர்கள் நாங்க, தோழர்கள் நாங்க. அந்த அடிப்படையில அருளுடைய இந்த நிகழ்வு என்பது எனக்கு ரொம்ப ஒரு ஒரு உணர்ச்சிகரமான ஒரு உணர்வு பூர்வமான ஒரு நிகழ்வா இருக்கு. அது ரொம்ப முக்கியமா நான் அருளை வந்து கவிஞனாவே ஏத்துக்கிட்டதில்லை ரொம்ப நாள். நாங்க கலையரவுல வந்து 11 மணி 12 மணி வரைக்கும் விவாதிப்போம். நான், அருள், பா ராமச்சந்திரன், வடசென்னையினுடைய பா ராமச்சந்திரன், நாங்கள் வந்து கவிதை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விவாதம் நடக்கும். அது மௌனமா பேசணுமா இல்லைன்னா சத்தமா பேசணுமா அப்படின்னு சொல்லி பேசுவோம். சிவகுமார்னு சொல்லி ஒரு தோழர் இருந்தார் சைதாப்பேட்டில், அவருடைய வீட்டு மாடியில் தான் நடக்கும். அப்போ இந்திரன் வந்து ஒரு குறிப்பு எழுதியிருந்தார், ஏன் வந்து எதையுமே இணையா பார்க்க மாட்டேன்றீங்க, கவிதை உறக்க பேசுவதும் கவிதை மௌனமா பேசுவதும் ரெண்டுமே இணையானது தானே, இது மேலானது அது கீழானதுன்னு சொல்லி ஏன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு குறிப்பெழுதினார். அதை வச்சு நாங்க அப்பதான் கொஞ்சம் சமாதானம் அடைஞ்சோம். ஆமா, இப்படி கூட பார்க்கலாம் போலுக்கு கவிதை. கவிதை ரொம்ப உறக்க பேசுகிற கவிதையா இருக்கும் அருளுடைய கவிதை. எனக்கு மௌனமா பேசுறது பிடிக்கும். கவிதையை வந்து மனசுக்குள்ளேயே படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பேசுவேன். அருள் இல்லடா அது மேடையில பேசணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய மாநில மாநாடுகள் நடக்கும் போதெல்லாம் அருள் கவிதை என் பேரும் இருக்கும் அழைப்பதில்லை. ஆனா நான் வாசித்தது கிடையாது. அருள் வந்து வாசிப்பாப்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சரி எனக்கும் சேர்த்து வாசிக்கிறாப்ல அப்படின்னு சொல்லி கூடுதலா நான் கைத்தட்டுவேன். இந்த புத்தகத்தை நான் தான் வெளியிட்டேன். ரொம்ப நேரம் போன்ல என்கிட்ட பேசினாப்புல, நீ வந்துடணும் வந்துடணும் இந்த கவிதை புத்தகத்தை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த டைம்ல நான் வர முடியல. அருள் இருக்கிற நேரத்துல அருளும் ஹேமா தோழரும் வந்து உள்ள போயிட்டாங்க புக் ஃபேருக்கு உள்ள புத்தகங்களை பாக்குறதுக்கு. அதுக்கப்புறம் தான் நான் ஒரு வேலையா இருந்து அங்க வந்து இந்த புத்தகத்தை நான் வெளியிட்டோம். இந்த புத்தகம் முழுக்க நான் படிச்சதுல எனக்கு ஒரு 5 வரிகள் தான் எனக்கு கவிதையா தெரிஞ்சுது. என்னவோ அருளை வந்து இவ்வளவு பெருசா பேசுறாங்க, ஜெய வந்து இப்படி பேசுறாங்கல்ல, எல்லாமே கவிதைகள் தான், சிறந்த கவிதைகள். ஒரு 5-6 வரிகள் எனக்கு ரொம்ப ரொம்ப தூக்கி போட்ட ஒரு வரிகளா இருந்துச்சு. இதுல அந்த 5-6 வரிகளுக்கு முன்னால் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வரி இருக்கு. கம்யூனிஸ்டுகளை பத்தி அவர் சொல்றாரு. கம்யூனிசம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல கம்யூனிஸ்ட் காருண்யத்தின் பசும் தளிர் அப்படின்னு சொல்லி. எனக்கு இந்த கம்யூனிஸ்டுகளை பத்தி பேசினா ரொம்ப கண்ணுல தண்ணி வந்துடும். இந்த பசும் தளிர் என்கிற இந்த கம்யூனிஸ்டுகள் வந்து கம்யூனிஸ்டுகளை பத்தி ஜூலியஸ் பூசிக் வந்து ஒரு புத்தகம் ஒண்ணு, சிவப்பு செங்கொடி சிவப்பு கொடியின் கீழ் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன 2 கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். அவர் சொல்லுகிற அந்த நபர்கள் எல்லாம் இங்கே நம்மகிட்டே இருக்காங்க. நீங்க சேலம் 2 நாளைக்கு முன்னாடி தான் சேலம் சிறை தியாகிகளுடைய நினைவு நாள் வந்துச்சு. சேலத்துல வந்து 20 கம்யூனிஸ்டுகளை தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த முதல்வர் என்று கொண்டாடப்படுகிற காமராஜர் அவருடைய ஆட்சி காலத்தில் துப்பாக்கியால் சுட்டு கொன்றளித்தார்கள். அதை வந்து தமிழ்நாட்டினுடைய ஜாலியன் வாலாபாக் அப்படின்னு சொல்லுவாங்க. சேலத்துல 20 கம்யூனிஸ்டுகள் சிறை கொட்டடியில் துப்பாக்கியால் சுடப்பட்டு இறந்தார்கள். சேலம் சின்னியம்பாளையத்தினுடைய தியாகிகள் அப்படின்னு சொல்லி ஒரு 4 பேர் சொல்லுவாங்க. அவங்களுடைய படத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. இப்படிதான் அவங்களுடைய படம் இருக்கும். ஜெயில 4 பேரும் வரிசையா நின்று அப்படி ஒரு போஸ் கொடுத்து ஒரு போட்டோ இருக்கும். அது இப்பவும் அதான் அந்த படம் தான் ஒரு நினைவா வந்துட்டு இருக்கும். நீங்க அப்புக்குட்டன் எங்களுடைய அந்த தியாகிகள், கேரளாவினுடைய கையூர் தியாகிகளை வந்து நீங்க படிச்சிருக்கலாம், நினைவில் இருக்கலாம்.
அவங்கெல்லாம் அவங்களை பற்றியதுதான் ஜூலியஸ் பூசிக்கு சொல்றதும். ஆனா அவர் கூடுதலா இன்னொன்னையும் சேர்த்து சொல்லுவார். ஜூலியஸ் பூசிக் சொல்லும் போது இன்னொன்னையும் கூட சேர்த்து சொல்லுவாரு. அவர் அந்த செங்கொடியின் கீழ் என்கிற அந்த கட்டுரையில அவர் வந்து ஹிட்லரால் தூக்கிலிடப்பட்டவர், உங்களுக்கு தெரியும். ஜூலியஸ் பூசிக்கு கம்யூனிஸ்ட். தன்னுடைய 45வது வயதில் அவருடைய கூகுள் அவருடைய போட்டோவை பார்த்தீங்கன்னா நீங்க தேடினா தெரியும், அவர் ஒரு புன்சிரிப்போடு அப்படி உட்கார்ந்துருப்பார். எனக்கு சில வேளை செல்வா ஞாபகத்துக்கு வருவாங்க. அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது அந்த காருண்யத்தின் பசும் தளிர் என்ற ஒரு வார்த்தைக்கு வந்து அவருடைய அந்த சிரிப்பு இருக்கு பாருங்க, அவருடைய சிரிப்போடு அப்படி பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த காட்சி அது எனக்கு மறக்கவே முடியாது. இப்போ திருப்பி நான் இன்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில இருந்து அந்த ஜூலியஸ் பூசிக்கோட படத்தை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவர் அந்த அந்த காட்சியை அவர் சொல்லுவார். பெர்லின்ல வந்து லிச்சன்பர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து ஒரு சுவர் இருக்கும். அந்த சுவர் முழுக்க துப்பாக்கி குண்டுகளால் துளைக்கப்பட்ட ஓட்ட ஓட்டையா கிடக்கும் ஒரு சுவர். அந்த சுவருக்கு முன்னால் 1933 பிப்ரவரி இறுதியில ஒரு 80 கம்யூனிஸ்ட் தொழிலாளர்களை நிக்க வச்சிருப்பாங்க. நிக்க வச்சு துப்பாக்கியில சுட்டு கொல்வதற்காக அவங்கள நிக்க வச்சிருப்பாங்க. நிக்க வச்சிருக்கும் போது அவங்க வந்து துப்பாக்கியை குறி பார்ப்பாங்க. குறி பார்க்கும் போது அவங்க யாருமே வந்து அழமாட்டாங்க, யாருமே சோகப்பட மாட்டாங்க. அவங்க வந்து சர்வதேச முழக்கத்தை பாடலாக பாடுவார்கள். சர்வதேச அந்த பாடல் இருக்குல்ல, பட்டினி கொடும் சிறைக்குள் பதறுகின்ற மனிதர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க கூடி நின்று 80 பேரும் பாடுவாங்க. 80 குண்டுகள் முழங்கும், அவங்க மரித்து விடுவார்கள். இதே காட்சி ஒரு 20 நாள் பொறுத்து இவங்களை யார் துப்பாக்கியால் சுட வேண்டும் என்று ஆணையிட்டானோ அந்த இராணுவ தளபதியை சந்தேகத்தின் பேரில் பிடித்து கொண்டு வருவார்கள். இதே சுவருக்கு முன்னால் அவனை நிறுத்துவார்கள். சுவரை நோக்கி இழுத்துக்கிட்டு வரும்போது அவன் ஐயோ குயோ மியோன்னு கத்துவான். பாருங்களா, என்ன கூட்டு போறாங்க, என்ன சுட போறாங்க, இதை யாரும் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி குயோ மியோன்னு கத்துக்கிட்டே இருப்பான். அவனை கொண்டாந்து இங்க நிறுத்தி வச்சு சுட போவாங்க. மயங்கி விழுந்துருவான். அவனால் நிக்கவே முடியாது. அவனை சுட வேண்டியதே இல்லை, தொப்புன்னு அவன் செத்து போயிடும். அப்ப இந்த ரெண்டு காட்சியையும் ஜூலியஸ் பூசிக்கு வந்து ஒப்பிடுவார். ஒரு கம்யூனிஸ்டுக்கும் ஒரு இராணுவ தளபதிக்கும் என்ன நேர்ந்தது, ஏன் இவங்க வந்து சாகும் வரை இவங்க வந்து கையை தூக்கிட்டு இவங்க வந்து சர்வதேச கீதத்தை பாடினார்கள், மயங்கி விழுந்து செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி. இந்த 80 இளம் தொழிலாளர்களும் யோசிப்பாங்க ஒண்ணு சேர்ந்து, நாம் மரணம் அடைகிறோம், ஆனால் நம்முடைய கொள்கையை, நம்முடைய தத்துவத்தை, நம்முடைய முழக்கத்தை நமக்கு பின்னால் வருபவர்கள் எடுத்து செல்வார்கள். அப்படி அவங்க எடுத்து செல்பவர்களுக்கு இந்த மரணம், நம்முடைய மரணம் ஒரு உந்து சக்தியாக இருக்க வேண்டும்.
அப்படின்னு சொல்லி அவங்க யோசிப்பாங்க. அப்படின்னு சொல்லி யோசித்து அவங்க முழங்குவாங்க சர்வதேச கீதத்தை. இந்த ராணுவ தளபதியை பத்தி அவர் சொல்லுவார், என்னுடைய வாழ்க்கை முடிந்தே போய்விட்டது, வாழ்வதற்கு எதுவும் இல்லை, இதோடு முடிந்து விட்டது என்று அவன் நினைப்பான். ஒரு கம்யூனிஸ்டுக்கும் ஒரு ராணுவ தளபதிக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தை சொல்லி ஜூலியஸ் பூசிக்கு அந்த கட்டுரையை முடிப்பார். ஏன்? யார் வீரன், யார் வீர மனிதன், அவன் கம்யூனிஸ்டாக இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிப்பார். அந்த கம்யூனிஸ்ட் இந்த கவிதையில வருவார். ஒரு இளம் தளிரா இருப்பாங்க. கம்யூனிஸ்டுகளுடைய அன்பு இருக்குல்ல, அவங்க ஏன் வந்து அவங்க போராடுறாங்க அப்படிங்கிறதே அவங்க இந்த சமூகத்தை நேசிப்பதனால். யாருக்குமே வலிக்க கூடாது, யாருக்குமே கல்வி மறுக்க கூடாது, யாருடைய பாதங்களுக்கும் செருப்பில்லாமல் முள்ளு குத்தக்கூடாது, எல்லோருடைய வியர்வையும் இங்கு சமமாக துடைக்கப்பட வேண்டும், எல்லோருடைய பசியும் இங்கு அடக்கப்பட வேண்டும், இந்த சமூகம் எல்லோருக்குமானது. அதுதான் கம்யூனிஸ்டுகளுடைய அந்த இளம் தளிர் நேசம். அந்த நேசத்தை இதுல பதிவு பண்ணியிருப்போம். எனக்கு ரொம்ப ஒரு பிடித்த ஒரு கவிதை. இன்னொன்னு, அருளுடைய முதல் கவிதை தொகுப்பு வந்த உடனே தோழர் மேலாண்மை பொன்னுசாமி அப்போ பொதுச்செயலாளர் இருந்தார்னு நினைக்கிறேன். அவர் வந்து பேசினாரு, ஜே எல்லாமே தலைவராக இருந்தார், எல்லாமே அரசியல் கவிதைகள் ஜே. அருள் வந்து மிகச்சிறந்த அரசியல் கவிதையின் படைப்பாளி அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது, இந்த நிகழ்வுக்கு வரும்போது எனக்கு அதான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. மேலாண்மை சொன்ன அந்த வரிகள். உண்மையிலேயே அவன் ஒரு அரசியல் கவிஞன். நான் 4 வரியை படிக்கிறேன். இந்த புத்தகம் முழுவதும் தேடியதில் எனக்கு கிடைத்த 4 வரின்னு சொன்னல, நான் அதை படிக்கிறேன். வித்தியாசம் இவ்வளவுதான், வித்தியாசம் இவ்வளவுதான். சீதையை கொள்ளையடித்தவனுக்கு ஒரே உடலில் 10 தலைகள். ராவணனை கொள்ளையடித்தது, ராமனை கொள்ளையடித்தவர்களுக்கு ஒரே தலையில் 10 உடல். சீதையை கொள்ளையடித்தவர்களுக்கு ஒரே உடலில் 10 தலைகள். ராமனை கொள்ளையடித்தவர்களுக்கு ஒரே தலையில் 10 உடல்கள். இதை விட எப்படி சொல்லிட முடியும்? இன்றைக்கு இருக்கக்கூடிய என்னெல்லாம் நமக்கு ஞாபகம் வருது? அந்த பாலராமருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த 10 தலைகள் எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் கவிஞன் என்பதை இந்த 5 வரிகள் இங்கு ப்ரூவ் பண்ணியிருப்பாருங்க. அருளுடைய இந்த நிகழ்வில் என்னை பங்கேற்க அழைத்து கொண்டமைக்கு சிகரம் அறக்கட்டளைக்கு என்னுடைய நன்றி. அருள் தொடர்ந்து எழுத வேண்டும். ஒரு பெரிய உந்து சக்தியாக, நாங்கள் 2 பேருமே பேச்சாளர்களாக இல்லை என்னென்னமோ விளையாடிட்டு இருந்த எங்கள்ல என்னில் ஒருவனாக அருள் வந்து வளர்ந்திருப்பது அல்லது பெருமைக்குரிய ஒரு ஆளா வந்திருப்பது எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வா இருக்கு. அருளுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.